தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை என்றெல்லாம் பலவாறு முருகப்பெருமானை போற்றுவார்கள் பக்தர்கள். வாழ்விற்கு வேண்டிய அனைத்து செல்வங்களையும் வழங்குபவர் சாட்சாத் அந்த முருகப்பெருமான்தான். எத்தனையோ ஊர்களில் எத்தனையோ பெயர்களில் அவருக்கு திருக்கோவில்கள் அமைந்திருந்தாலும் அருணகிரிநாதரால் திருப்புகழில் இடம்பெற்ற திருக்கோவில்கள் என்றால் அது தனி சிறப்பு வாய்ந்தவைதான். அந்த வகையில்தான் வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்திருக்கிறது. இன்றைய காணொளியில் இந்த ஆலயம் உருவான வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். வல்லக்கோட்டை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் கருவறையில் இருக்கும் முருகப்பெருமானின் திருவுருவம் ஏழு அடிகள். முருகப்பெருமானின் இப்படி ஒரு பிரம்மாண்டமான திருவுருவை வேறு எந்த ஆலயத்திலும் நம்மால் நிச்சயமாக காணவே முடியாது. இந்த வல்லக்கோட்டை முருகன் திருக்கோவில் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இந்த ஆலயம் துர்வாச முனிவரின் ஆலோசனைப்படி தனது ராஜ்யத்தை திரும்ப பெறுவதற்காக பகீரதன் உருவாக்கினான் என்பது ஆலயத்தின் ஸ்தல புராணம். வல்லான் என்கிற அரக்கன் தேவர்களை துன்புறுத்தி வருகிறான். தேவர்கள் அனைவரும் முருகப்பெருமானை சரணடைகிறார்கள். அதன் பிறகு அந்த வல்லானை அழிப்பதற்காக முருகப்பெருமான் அவன் ஆட்சி புரிந்து வந்த இந்த பகுதிக்கு வருகிறார். வல்லானுடன் போரிட்டு அவனை அழிக்கிறார். அவன் இருக்கும் தருவாயில் முருகப்பெருமானிடம் ஒரு வேண்டுகோள் ஒன்றை வைக்கிறான். அதாவது, நான் வாழ்ந்து வந்த இந்த தலம் என்னுடைய பெயரிலேயே அழைக்கப்பட வேண்டும் என்பதுதான் அந்த வேண்டுதல். முருகப்பெருமானும் அப்படியே அருள் புரிய வல்லான் கோட்டை என்று அழைக்கப்பட்டது இந்த பகுதி. அந்த வல்லான் கோட்டை என்ற பெயர் மருவிதான் தற்பொழுது வல்லக்கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. இந்த தலத்தின் மற்றும் ஒரு சிறப்பு, இந்திரனால் உருவாக்கப்பட்ட வஜ்ர தீர்த்தம் இங்கு அமைந்திருக்கிறது. ஒரு முறை இத்தலத்து முருகப்பெருமானை வழிபட வந்த இந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தால் இங்கு ஒரு தீர்த்தத்தை உருவாக்கி இருக்கிறான். அந்த தீர்த்தம் இன்றளவும் வஜ்ர தீர்த்தம் என்றே அழைக்கப்பட்டு வருகிறது. காஞ்சிபுரத்திலிருந்து முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், தாம்பரத்திலிருந்து முடிச்சூர் ஒரக்கடம் வழியாக சென்றால் இருபத்தி எட்டாவது கிலோமீட்டர் தொலைவிலும், ஸ்ரீபெரும்புதூரிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கிறது வல்லக்கோட்டை சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த ஆலயம் உருவான வரலாற்றை தெரிந்து கொள்வோம். பகீரதன் என்ற மன்னன் இலஞ்சி என்னும் தேசத்தில் உள்ள சலங்கொண்டபுரம் என்ற இந்த நகரை சிறப்புடன் ஆட்சி செய்து வருகிறான். அந்த மன்னனை காண ஒரு முறை நாரத மகா முனிவர் இங்கு வருகிறார். ஆனால் தான் சிறப்பான ஆட்சியை வழங்கும் ஒப்பற்ற அரசன் என்னும் ஆணவத்தில் இருந்த அந்த மன்னனோ நாரதரை மதிக்காமல் அவமதித்து அனுப்பி வைத்து விடுகிறான். இதனால் கோபம் கொண்ட நாரத முனிவர் அருகில் இருந்த காட்டிற்கு செல்கிறார். அங்கு வழியிலே கோரன் என்கிற அசுரனை சந்திக்கிறார்.
அவனோ பல தேசங்களுக்கு திக்கு விஜயம் செய்து கொண்டே வருகிறான். அவனிடம் பகீரத மன்னன் தன்னை யாரும் வெல்ல முடியாது என்ற ஆணவம் கொண்டிருக்கிறான். நீ மட்டும் அவனை வெற்றி கொண்டால்தான் உன்னுடைய திக்கு விஜயம் முழுமை பெறும் என்று கூறுகிறார் நாரத முனிவர். இதையடுத்து கோரன் பகீரத மன்னனிடம் போர் தொடுத்து அந்த மன்னனை போரில் தோற்கடிக்கிறான். பகீரத மன்னன் தனது ஆணவத்தால் நாட்டையும் செல்வங்களையும் இழந்து இந்த காட்டிற்கு வருகிறான். அங்கே அவனுக்காக காத்திருக்கிறார் நம்ம நாரத முனிவர். அவரது காலில் விழுந்து தன் தவற்றை எண்ணி வருந்தி மன்னித்து அருளும்படி மன்றாடுகிறான் அந்த மன்னன். நாரதர் மனம் இறங்கினார். துர்வாச முனிவரிடம் சென்று நீ முறையிடு, உனக்கு நல்ல வழி பிறக்கும் என்று ஆசி கூறி அனுப்பி வைக்கிறார் நாரதர். பகீரதனும் துர்வாச முனிவரிடம் சென்று நடந்ததையெல்லாம் கூறி மனம் வருந்தி தமக்கு நல்வழி காட்டுமாறு வேண்டி நிற்கிறான். துர்வாச முனிவரோ பகீரதனுக்கு சில உபதேசங்களை வழங்கினார். அதன்படி வெள்ளிக்கிழமைகளில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து அழியாத பேறு பெற்றான் அந்த பகீரதன் என்னும் மன்னன். அப்படி பகீரதன் வழிபட்ட சிறப்புக்குரிய ஆலயம்தான், அவனால் உருவாக்கப்பட்ட ஆலயம்தான் இந்த வல்லக்கோட்டை முருகப்பெருமான் திருக்கோவில். வள்ளி தெய்வானை உடனாய கோடை ஆண்டவர் என்ற பெயரோடு இங்கு முருகப்பெருமான் அருளாட்சி புரிகிறார். ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தில் தம்மை வேண்டி வரும் பக்தர்களுக்கு தீவினைகளை அகற்றி நல்வினைகளை வழங்கும் அபய கரத்துடன் நின்ற திருக்கோலத்தில் ஏழு அடி உயரத்தில் முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார். இந்திரனால் அமைக்கப்பட்ட வஜ்ர தீர்த்தம் இந்த ஆலயத்திற்கு எதிரிலேயே அமைந்திருக்கிறது. பகீரதன் விரதமிருந்து விமோசனம் பெற்ற நாள் வெள்ளிக்கிழமை. அதனால் இங்கு வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகள் எல்லாம் செய்யப்படுகிறது. ஏழு வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் அவரவர் இழந்த செல்வங்கள் எல்லாம் திரும்ப கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் சகல நன்மைகளையும் பெறலாம் என்றும் சொல்கிறார்கள். மிக நேர்த்தியான ராஜகோபுரத்துடன் பிரம்மாண்டமாக பொலிவுற அமைந்திருக்கும் இந்த ஆலயத்தின் உட்பிரகாரத்தில் அகத்தியர், அருணகிரிநாதர், பட்டினத்தார், பாம்பன் சுவாமிகள், வள்ளலார் ஆகியோரின் திருமேனிகள் எல்லாம் வரிசையாக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. பிரகாரத்தில் விஜய கணபதி, சண்முகர், தேவி கருமாரி அன்னை, உற்சவர் ஆகியோருடைய தனித்தனி சன்னதிகள் எல்லாம் காணப்படுகிறது. இந்த ஆலயத்தில் கந்த சஷ்டி, மாதாந்திர கிருத்திகை, ஆடி கிருத்திகை, தமிழ் புத்தாண்டு, தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் ஆகியவை வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. காணொலியின் துவக்கத்தில் நான் கூறியது போல இத்தலத்து கருவறையில் முருகப்பெருமான் ஏழு அடி உயரம் கொண்டு வள்ளி தெய்வ யானையுடன் கிழக்கு முகமாக அருள்பாலிக்கிறார். ஆலயத்தின் தென்மேற்கில் முக்கால கணபதியின் தனி சன்னதி அமைந்துள்ளது. இதன் அருகே ஆலயத்தின் ஸ்தலமரமாகிய பாதிரியும் வடமேற்கில் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானின் தனி சன்னதியும் அமைந்திருக்கிறது. திருச்சுற்றின் கிழக்கில் இடும்பன், கடம்பன், பைரவர் ஆகியோருக்கெல்லாம் தனித்தனி சன்னதிகள் இங்கு அமைந்திருக்கிறது.
அருணகிரிநாதர் தல யாத்திரையாக பல ஆலயங்களுக்கெல்லாம் சென்று வந்தார். திருப்போரூர் முருகனை தரிசித்த அவர் அன்று இரவு அந்த ஊரிலேயே தங்குகிறார். காலையில் திருத்தணி முருகனை தரிசிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டே உறங்குகிறார். அப்பொழுது அவருடைய கனவில் தோன்றிய முருகனோ கோடை நகர் மறந்தனையே என்று கேட்டிருக்கிறார். மறுநாள் காலையில் எழுந்த அருணகிரிநாதர் கனவில் தோன்றிய முருகப்பெருமானை நினைத்தபடி திருத்தணி செல்லும் வழியில் இந்த கோடை நகர், அதாவது வல்லக்கோட்டை திருத்தலத்திற்கு வந்து இங்கிருக்கும் இறைவனையும் தரிசித்திருக்கிறார். மேலும் இந்த முருகப்பெருமான் மீது எட்டு திருப்புகழ் பாமாலையை பாடியிருக்கிறார். செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் இந்த ஆலயத்திற்கு வந்து முருகப்பெருமானை வணங்குவோருக்கு இழந்த பதவிகள், நிறைவான செல்வங்கள், திருமண பேறு ஆகியவை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பேருந்து மூலம் இந்த ஆலயத்திற்கு வர விரும்பும் பக்தர்கள் தாம்பரத்தில் இருந்தோ அல்லது காஞ்சிபுரத்தில் இருந்தோ ஒரக்கடம் வந்து இறங்க வேண்டும். ஒரக்கடம் மேம்பாலத்தில் இருந்து இடதுபுறமாக செல்லும் சாலையில், அதாவது ஸ்ரீபெரும்புதூர் செல்லும் சாலையில் ஒரு கிலோமீட்டர் நடந்து சென்றால் ஆலயத்தை அடையலாம். குறிப்பிட்ட நேரங்களில் தாம்பரத்தில் இருந்து நகர பேருந்துகளும் வல்லக்கோட்டை வரை இயக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. ஒரக்கடம் கூற்றோடு இறங்கினால் அங்கிருந்து எளிதாக நடந்து சென்றே ஆலயத்தை அடையலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.